சொல்லுமா.
நாங்கள் காட்டிலே கொட்டா போட்டு ஆடெல்லாம் 50 60 ஆடு வச்சுருந்தோம். எல்லாம் இந்த மழை டைமு வந்ததுலேருந்து டெய்லியுமே ரெண்டு ஆடு மூணு ஆடு இப்படியேவே செத்துச்சு. நாங்கள் அதை வளர்த்து நாங்களாவே அறுத்து சாப்பிடவும் முடியாது. எல்லாம் தண்ணி வெள்ளத்தில் போணுச்சு. ஆற்றுல போய் போய் நாங்கள் நாலு அஞ்சு ஆறு ஆட்டை போட்டுட்டோம். திரும்பவும் தினம் ரெண்டு ரெண்டு ஆகுது சாகுது. எங்கள் பக்கத்துலேயே எங்கள் காட்டிலே நாங்கள் எல்லாம் குழி நோண்டி நோண்டி புதைக்கிறோம். நாங்கள் வளர்த்து எல்லாம் எப்படியோ எல்லாம் எவ்வளோ ஆடு, 10 15 ஆடு இப்போ போயிடுச்சுங்க. இருக்கிற ஆடெல்லாம் பாரு, ரொம்பமா எல்லாம் வயிற்றால எல்லாம் உடம்பு சரியில்லாத ரொம்ப இதாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெய்லியுமே ரெண்டு ரெண்டு பாரு. இதே மாதிரி தான் ஒரு ஆடு இது நல்லா விற்றாவே 6000 7000 போகும். எல்லாம் டெய்லி நேற்று ரெண்டு ஆடு எல்லாத்தையுமே கொண்டு கொண்டு ஆற்று வெள்ளத்தில் தாங்க போடுறோம். ஏதோ உங்களால் முடிஞ்ச கவர்மெண்ட்டில் ஏதோ எங்களுக்கு உதவி பண்ணுங்க. இவ்வளோ ஆடு எல்லாம் வேஸ்ட்டாக 10 15 உருப்படி இப்போ எல்லாமே நாங்கள் செத்து செத்து எல்லாம் எடுத்து எடுத்து தான் போடுறோம்.